தம்முடைய பலத்த செய்கைகளை அவர்கள் கண்டார்கள், அவர் வாழ்க்கையிலே செய்தார். அவைகளை கண்டும் அவர்கள் அந்த செய்கைக்கு தங்கள் அர்ப்பணிக்கவில்லை, மனம் திரும்பவில்லை. இருவாசனம் சொல்கிறது, அவர்களை கடிந்து கொள்ள தொடங்கினார். அன்புக்குரியவர்களே, ஏன் வருத்தம் தெரியுமா? தேவனுக்கு இணையான, அதாவது திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கை. தேவனை என்றைக்கு நீ திருப்திப்படுத்தவில்லையோ, தேவனுடைய அன்புக்கு என்றைக்கு உன்னை அர்ப்பணிக்கவில்லையோ, நன்மைகளை மாத்திரம் பெற்றுவிட்டு நன்மைகளை கொடுக்கிற கர்த்தரை தூக்கி எறிவாயானால் உன் வாழ்க்கையிலே வருத்தங்கள் சொல் ஏராளமான வருத்தங்கள் சொல்லாமல் வரும். அடுத்த ஒரு வார்த்தை யாரை பார்த்து சொல்லுகிறார் இந்த வார்த்தையை? அன்புக்குரியவர்களே, பாவம் செய்கிறவர்கள். இருபத்தி ரெண்டாம் சொல்லுகிறது, நியாய தீர்ப்பு நாளிலே அவர்களுக்கு நேரிடுவதை பார்க்கிலும் உங்களுக்கு நேரிடுவது மிக அதிகமாக இருக்கும். இந்த மக்கள் யார் தெரியுமா? தேவனை அறிந்தவர்கள், துணிகரமான பாவம் செய்தவர்கள். இன்றைக்கு ஒருவேளை இது நற்செய்தி கூட்டத்திலே அதிகமாய் பேசப்படுகிறது. ஒரு பகுதி உண்மையானால் இது ஆண்டவரை அறிந்த மக்களுக்காக கர்த்தர் பேசுகிறார். அந்த வசனம் ஆரம்பிக்கும் போது இப்படி ஆரம்பிக்கிறது, தம்முடைய பன்னிரண்டு சிஷ்யர்களுக்கும் கட்டளை கொடுத்து முடித்த பின்பு அவர் இந்த வார்த்தைகளை அவர் சொல்லுகிறார். அதாவது மார்க்க தலைவர்கள், மார்க்கத்திலே ஊறி போனவர்கள், அதாவது மத தலைவரோடு இந்த வார்த்தை பேசுகிறார். நான் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், அன்புக்குரியவர்களே, மதம் அல்லவற்ற மார்க்கம், சம்பிரதாயங்கள், தத்துவங்கள் உனக்கு நன்மைகளை தராது, மாறாக வருத்தங்களை தரும். திரும்ப சொல்லுகிறேன், அதிக படிப்பு, அதிகமான போதனைகள், மார்க்கத்தில் ஊறி போய் போயிருக்கலாம், அதாவது மதத்தில் அதிகமாக நீங்கள் மிக உறுதியா இருக்கலாம். ஆனால் நீங்கள் சரியான ஒன்றை நீங்கள் அறிந்து கொள்ளாவிட்டால் தேவையில்லாத வருத்தங்கள், தேவையில்லாத பாரங்கள். பாரம் என்ற வார்த்தையின் பொருள் கவலை, அல்லாவிட்டால் ஆங்ஸைட்டி, தேவையில்லாத ஒரு அத மன அழுத்தங்கள். அது மட்டுமல்ல ஆம்பிஷன்ஸ், எதிர்பார்ப்புகள், அது மட்டுமல்ல கிரீட், அதாவது இச்சை. இதைத்தான் பாரம் என்று வேதம் சொல்கிறது. இன்றைக்கு உலகத்திலே பலவிதமான மக்களுக்கு பாரம். திரும்ப சொல்லுகிறேன், அதாவது விரும்பினது கிடைத்ததில்லை, அல்லாவிட்டால் எதிர்பார்க்கிற வாழ்க்கை அமைவதில்லை, இச்சித்த ஒன்றை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. அதாவது தேவையில்லாத ஆசைகள், தேவையில்லாத அவருடைய அவருடைய எண்ணங்கள், இவைகள்தான் வாழ்க்கையிலே பாரங்களை கொடுக்கிறது. இந்த நாளிலே என்னுடைய செய்தி என்னவென்றால், ஒருவேளை உங்கள் காரணமுள்ள வருத்தங்கள் இருக்கலாம், காரணமில்லாத வருத்தங்கள் இருக்கலாம், நீங்கள் ஏற்றுக்கொண்ட பாரமா இருக்கலாம், தானாய் வந்த பாரங்களா இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே உன்னுடைய வருத்தங்களையும் உன் பாரங்களையும் அறிந்த ஒரு கர்த்தர். திரும்ப சொல்லுகிறேன், உன் ஒருவேளை அடிமைத்தனம், ஏழ்மை, கடன், பாரம், ஒருவேளை வாழ்க்கையிலே நிம்மதி இல்லை, இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கிற வருத்த